கடந்த செவ்வாய்க்கிழமை கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து வெளியிட்ட எதிர்க்கட்சித் தலைவர் ரணில் விக்ரமசிங்க மகாராஜா நிறுவனம் மற்றும் அதன் தலைவருக்கு எதிராக சில குற்றச்சாட்டுக்களை சுமத்தினார். கடந்த பொது தேர்தலின் போது ஐக்கிய தேசிய முன்னணிக்கு கிடைத்த தேசிய பட்டியல் ஆசனங்கள் இரண்டை மகாராஜா நிறுவனம் கோரியதாகவும் அந்த நிறுவனம் ஐக்கிய தேசிய கட்சியை விலை கொடுத்து வாங்க முயற்சிப்பதாகவும் அவர் குற்றம் சுமத்தியிருந்தார். இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு நேற்று கூடிய போது கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. மகாராஜா நிறுவனத்திற்கு அநீதி ஏற்படும் வகையில் கருத்து வெளியிட்டமைக்கு எதிராக சஜித் பிரேமதாச, தயாசிரி ஜெயசேகர, ரவி கருணாநாயக்க ஆகியோர் கேள்விகளை எழுப்பியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் போது ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் கரு ஜெயசூரிய அமைதியாக இருந்தமை ஆச்சரியத்தை தோற்றுவிக்கிறது. இந்த நிலைமை தொடர்பாக ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் ரவி கருணாநாயக்கவிடம் இன்று பிற்பகல் வினவினோம். கடந்த பொது தேர்தலின் போது மகாராஜா நிறுவனம் இரண்டு தேசிய பட்டியல் ஆசனங்களை கோரியதாக ரணில் விக்ரமசிங்க சுமத்திய குற்றச்சாட்டு தொடர்பில் ரவி கருணாநாயக்க இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
මට අවශ්‍ය වන්නේ මේ තියෙන ප්‍රශ්න විසඳීම මිසක් එකමුතුභාවයක් ඇති කිරීම මිසක් තියෙන ප්‍රශ්න තව උග්‍ර කිරීම නොවේ. මං හිතන විදියට මෙතන
இந்த பிரச்சினையை தீர்ப்பதை விடுத்து இந்த பிரச்சினையை மேலும் உக்கிரமடைய செய்வதற்கான தேவை எமக்கு இல்லை. இங்கு ஒரு பிரச்சினை ஏற்பட்டுள்ளது என நான் நினைக்கின்றேன். பிரச்சினைக்கு தீர்வு காண்பது எமது கடமையாகும். அதற்காகவே நான் இந்த கருத்தினை வெளியிடுகின்றேன். எமது தேர்தல் சந்தர்ப்பத்தில் ஸ்ரீரங்கா என்ற நபர் ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் நுவரெலியா மாவட்டத்தில் போட்டியிட்டார். உண்மையிலேயே ஸ்ரீரங்காவின் பெயர் தேவை என்பதனை மனோ கணேசன் மற்றும் ரவுப் ஹக்கீம் ஆகியோரை தெரிவித்தனர். அவர் நுவரெலியா மாவட்டத்தோடு தொடர்புபட்டதால் அது ஐக்கிய தேசிய கட்சிக்கு சாதகமாக அமையும் என அவர்கள் கூறினர். எனினும் இது எம் டிவி கிளி ராஜ மகேந்திரனுக்கோ ரணில் விக்ரமசிங்கவுக்கோ தேவையாக இருந்ததென கூறவில்லை. மனோ கணேசனுக்கு இருந்த தேவை காரணமாக எனது தேசிய பட்டியலில் இருந்த ஒன்றை நாம் ஸ்ரீரங்காவுக்கு கொடுப்போம் என கூறினார்.
තියෙන අවස්ථාවේදී ලබා ගන්න තියෙන උවමනාවතාව තුළින් කිව්වේ එහෙනම් මගේ තියෙන ජාතික ලැයිස්තු එකක් අපි මනු අපේ ශ්‍රී ලංකාවට දෙමු කියලා.
நிறுவனம் ஒன்று கட்சியை விலை கொடுத்து வாங்க முயற்சிப்பதாக ரணில் விக்ரமசிங்க சுமத்திய குற்றச்சாட்டு தொடர்பாகவும் ரவி கருணாநாயக்க கருத்து வெளியிட்டார்.
ඉතින් අපි ඉදිරියට ගමන් කරමු මේක වෙනින් ආකාරයකට වෙනස් කරන්න. දැන් මේ මේ ප්‍රශ්නේ මෙතනින් අපි නවත්ත ඉදිරියට යන්න තියෙන අවස්ථාව තිබෙනවා. ඒ වගේම ඒ වගේම තවත් තිබෙනවා.
நாம் முன்னோக்கி செல்வோம். நாம் இந்த பிரச்சினையை இத்தோடு நிறுத்திவிட்டு முன்னோக்கி செல்வதற்கான சந்தர்ப்பம் உள்ளது. அதே போன்று எம் டிவி நிறுவனம் கட்சியை கொள்வனவு செய்வதற்கு முயற்சிப்பதாக தெரிவிக்கப்பட்டது. எனக்கு அது தொடர்பில் தெரியாது. ஏனென்றால் கிளி ராஜமகேந்திரனுடனான தொடர்பு நட்புறவு சில சந்தர்ப்பங்களில் எவ்வித நிபந்தனைகளுமின்றி நடைபெறும் ஒன்று. நண்பர் என்றால் வாழ்நாள் முழுவதும் நண்பர். பிரச்சினை ஏற்படும் என தெரிந்து கொண்டே உதவி செய்யும் ஒருவர். எனக்கு பாரிய அளவில் உதவிகளை செய்த ஒருவர் என்பதனால் நான் உண்மையை அவ்வாறே கூறுகின்றேன்.
எமது கட்சிக்கு அளப்பரிய உதவிகளை செய்துள்ளார் என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் நினைவூட்டுகின்றேன். எனது நண்பரான சிரச டிவி அலைவரிசை அனைத்து சந்தர்ப்பங்களிலும் தகவல்களை ஆராய்ந்து ஒளிபரப்புவதை காணக்கூடியதாக உள்ளது. அரசாங்கத்துக்கும் எதிர்க்கட்சிக்கும் அது ஒரே வகையிலேயே செயற்படுத்தப்படுகின்றது. நபர்கள் இலக்கு வைக்கப்படுகின்றார்கள் என்பதை நான் நினைக்கவில்லை. பிரச்சினைகளை தீர்த்து முன்னோக்கி செல்ல வேண்டிய தேவை உள்ளதால் நான் இதனை தெளிவுபடுத்துகின்றேன். இந்த பிரச்சினையை முடித்து முன்னோக்கி சென்று ஐக்கிய தேசிய கட்சியின் அரசாங்கம் உருவாக்கப்படும் வரை மக்கள் காத்திருக்கின்றார்கள். அந்த பயணத்தை ஆரம்பிக்க முடியும் என்ற எண்ணத்துடன் நாம் முன்னோக்கி செல்வோம். எரியும் தீயில் பெட்ரோலை ஊற்ற வேண்டிய தேவை கிடையாது. தற்போதுள்ள நெருப்பை அணைத்து நபர்களுக்கிடையே இருந்த நட்புறவில் ஏற்பட்டிருந்த விரிசலை நீக்கி பயணத்தை மீண்டும் ஒன்றிணைத்து உரிய பலனை அடைவதற்கு வழிவகுப்பதே எனது ஒரே தேவையாகும்.
මතෙන් අපි ඉදිරියට යමු. ඉතින් මෙතන අවශ්‍ය වන්නේ තියෙන ගින්නේ පෙට්‍රල් එකතු කිරීම නෙමෙයි. මේකේ තියෙන ගින්න නිවාගෙන ඉදිරියට කතුරු කරලා මේ පුද්ගල යාළු මිත්‍රශීලී භාවය තිබ්බ එකේ යම් විදියක ඈත් කරලා තියෙන ගමන නැවත එකතු කරලා මේ තියෙන යම් විදියක අනිසි ප්‍රයෝජනයක් ගන්න හදන ඒ අය මේක සම්පූර්ණයෙන්ම නැති කිරීම තමයි මගේ තියෙන එකම අවශ්‍යතාවය.
வலுவற்றவரை பாதுகாப்பதற்கும் ஜனநாயகத்திற்காக குரல் கொடுப்பதற்கும் ஊடகத்திற்கு உரிமையுள்ளது. வலுவான கூர்மையான ஊடகம் இல்லாவிடின் ஜனநாயகத்திற்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் உயிரூட்டம் கிடையாது. இந்த பொறுப்பின் ஒரு அம்சமாக விமர்சனத்துடன் கூடிய கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. வலுவான அரசாங்கத்தையும் வலுவான எதிர்க்கட்சியையும் பேணிச் செல்வதற்கு உள்ள ஒரே வழிமுறை அதுவாகும். எவ்வாறாயினும் எவரேனும் இந்த விடயத்தை தனிப்பட்ட ஒன்றாக கருதுவராயின் அதனை கவனத்திற்கொள்ளாமல் இருப்பதனை விடுத்து அதற்கு பதிலளிப்பதற்கான வேறு தெரிவு எம்மிடம் கிடையாது. எமது தரத்தை பாதுகாப்பதற்குரிய உரிமையை பயன்படுத்தி பதிலளித்துள்ளோம். மீண்டும் காரணங்களை அடிப்படையாக கொண்டே அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. எமது கேமராக்களில் பதிவாகும் காட்சிகளையே நாம் ஒளிபரப்புகின்றோம். இந்த விடயங்களை நேரடியாக தெளிவுபடுத்தியமை தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியின் தேசிய அமைப்பாளர் ரவி கருணாநாயக்கவிற்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கும் அதே வேளை எம் மீது குற்றச்சாட்டுக்களை சுமத்தியோருக்கு அந்த குற்றச்சாட்டுக்களை சுமத்தியதனை போன்றே தமது குற்றத்தையும் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்வதற்கான தைரியம் இருக்க வேண்டும் என